நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் ராமநாதபுரம் என்ற இந்த புண்ணிய பூமியில் சுயேச்சை வேட்பாளராக பலாப்பளம் சென்னு நான் நிறுத்தப்பட்டேன் தேசிய முன்னணியினுடைய கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளராக மிகு இந்திய பிரதமர் பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி இந்திய திருநாட்டிற்கு தந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக வர வேண்டும் என்றுதான் நான் என்னுடைய வாக்கு சேகரிக்கும் போது எனக்கு வாக்களிங்க மீண்டும் அவர் ஒரு நல்ல ஆட்சியை இந்தியாவிற்கு தந்து இந்திய திருநாட்டை வல்லரசு நாடுகளை வரிசையில் கொண்டு போய் முன்னிலைப்படுத்தி நிறுத்துவார் என்ற கருத்தையை நான் சொல்லியிருந்தேன் அதனை ஏற்று சுயேச்சை வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்த எனக்கு தேசிய முன்னணி கூட்டணியின் சார்பாக நிறுத்தப்பட்டிருந்த எனக்கு ராமநாதம் நாடாளுமன்றத்தினுடைய மக்கள் அனைத்து மக்களும் என்னுடைய தேர்தல் பணிக்காக வெற்றிக்காக பாடுபட்ட தேசிய முன்னணி கூட்டணியை அங்க வைத்த அனைத்து கட்சிகளும் மிக சிறப்பாக பணியாற்றி சுயேட்சை வேட்பாளராக நிறுத்தப்படுகின்ற எண்ணெய் சுயேட்சை சின்னத்தில் ஏற்பாடு நிற்கக்கூடிய எண்ணெய் மூன்று லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் பெற்று பதிவான வாக்குகள் முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று எனக்கு ஆதரவளித்தார்கள் அதனுடைய நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக நான் தாமநபுரம் நாடாளுமன்ற தொகுதி முழுக்க சுற்றுப்பயணம் செய்து என்னுடைய இதயபூர்வமான நன்றியை அவர்களுக்கு காணிக்கையாக பிறகு வந்திருக்கிறேன் நேற்று மேல்முறையீடுக்கு போயிருக்க நேற்று வெற்றி கலாச்சாரோட வெற்றியை ஒரு மேல்முறையீடு போயிருந்தீங்க மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது மற்ற விவரங்கள் உங்களுக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தெரியும் நீங்க என்ன காரணத்தினால் இங்க வெற்றி வாய்ப்பு இழந்ததா நீங்க நினைக்கிறீங்க அது வந்து கமனாலே நான் இந்த வெற்றி வாய்ப்பை இழந்ததை தோல்வி என்று நான் சொல்ல மாட்டேன் இந்தியாவுலேயே ஒரு சேச்சை வேட்பாளருக்கு அதிகமான வாக்குகள் அளிக்கப்பட்ட நிலை இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் நாடாளுமன்றத்தில் இருந்தது அது அதுமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணியுடைய சார்பாக நிறுத்தப்பட்டிருந்த எனக்கு மக்கள் ஆதரவளித்தார் என்றுதான் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் முன்னால் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வந்து தயவு செய்து உதயகுமாருக்கு பற்றி என்னிடம் எதுவும் கேட்காது நான் பதில் சொல்ல மாட்டேன் சார் சென்னையில் நடந்த அதிமுக கூட்டத்தில் முக்குளத்தோரின் வாக்கு ஒரு ஒருங்கிணைத்தால் அதிமுக மீண்டும் அந்த வாய்ப்பை பெற்றோம் அப்படிங்கிறத பேசியிருக்காங்க ராமநாதபுரம் நிர்வாகி இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த வெற்றி அந்த தோல்விக்கு வந்து முக்குளத்தோரின் வாக்குகளை வந்து ஒருங்கிணைக்க தவறியதுதான் காரணம் இருக்காங்க இதை நீங்க எடுக்கணும் அதே நேரத்தில் நம்ம மூன்றாம் இடம் போடுறதுக்கு ஓபிஎஸ் தான் காரணங்கிறதையும் சொல்லியிருக்காங்க உள்ளே என்ன பேசுறது எனக்கு தெரியவில்லை நீங்க சொல்லியிருக்கிறீர்கள் நீங்கள் சொ கூற்று நான் விசாரித்து அது உண்மை என்றால் என்னுடைய பதில் வெளியே வரும் எங்களை போலவே பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் அனைவரும் ஒன்றிணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற கருத்தை நாங்கள் உறுதியாக சொல்லிக்கொண்டிருக்கின்றோம் பத்து தேர்தலில் தொடர்ந்து தொடர் வெற்றி பெற்றிருக்கிறோம் இந்த வெற்றிக்கு மாற்றாக என்னென்ன காரணங்கள் இந்த வெற்றிக்கு காரணங்கள் தோல்விக்கு காரணங்களுடைய காரணங்கள் என்ன என்பது நாட்டு மக்களுக்கும் கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாக புரட்சி தலைவர் இந்தியர் அவர்கள் தொடங்கினார்கள் பின்பு அதை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலராக முப்பது ஆண்டு காலம் பணியாற்றி இந்த இயக்கத்தை வரலாற்று சிறப்புமிக்க இயக்கமாக உருமாற்றினார்கள் கிட்டப்பட்ட தொடங்கப்பட்ட ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் முப்பது ஆண்டுகள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றம் ஆளுகின்ற ஒரு உரிமையை தமிழக மக்கள் வந்து பெற்றிருக்கிறது இவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க அனைத்து இந்திய அன்னார்களாக பிரிந்த காரணத்தால் மிகப்பெரிய தொடர் தொழில்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கான காரணங்களை பொதுமக்கள் என்று வெகுவாக கவலையோடு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனால தான் நாங்கள் அனைவரும் தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம் சிதைந்து போகக்கூடாது என்பதற்காக இணைய வேண்டும் இணைய வேண்டும் இணைய வேண்டும் என்று கொண்டிருக்கிறோம் அதைத்தான் மாண்மிகு சின்னம்மா அவர்களும் சொல்லிக்கொண்டு இன்னைக்கு அவருடைய சுற்றுப்பயணத்தை நடத்தி அதற்கு ஆதரவு திறத்தி கொண்டிருக்கிறார்கள் மாண்மிகு சின்னம்மாவுடைய சுற்றுப்பயணம் வெற்றி பயணமாக எங்களுடைய

அந்த இறுதி தீர்ப்பை மத்திய அரசினுடைய கெட்ஜெட்டில் அரசியலில் வெளியிட்டால் தான் அதற்கு செயல்படவும் இருக்கும் என்பதை மாண்பு இதயம் புரட்சி திரை அம்மா அவர்கள் உணர்ந்து மத்திய அரசுக்கு பல முறை மன் மன்மோகன் சிங் இருக்கும் பொழுது கடிதம் எழுதினார்கள் பல நிலை இது என்ற பிரச்சனையை உச்ச நீதிமன்றம் எடுத்து சென்று வாதாடி போராடி காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு சட்ட அங்கீகாரம் இந்திய அரசியலில் கஜெட்டில் வெளியீட்டு பெருமை பெருமை இதயம் டாக்டர் புரட்சித்திலை அம்மாவில் உண்டு தீர்ப்பில் பெற்ற தண்ணீரை உறுதிப்படுத்துவதற்கு நடைமுறைப்படுத்துவதற்கு விடுவிப்பதற்கு தண்ணீர் விடுவிப்பிற்கு இரண்டு ஆணையங்கள் நிறுவப்பட்டது அதையும் இதயம் டாக்டர் புரட்சித்திலை அம்மாவுடைய முயற்சியினால் அம்மருடைய அரசு தான் பெற்றது ஆக காவிரி பிரச்சனையின் ஒரு வரலாற்று திறமிக்க தீர்ப்பை சட்டபூர்வமாக தந்தது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் அம்மா வரலாறு அதை நடைபெறப்படுத்துகின்ற கடமை இன்றைக்கு ஆளுகின்ற பொறுப்பில் இருக்கின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவருடைய சார்பின் அவர் என்னென்னு சொன்னால் அவர் இந்தியா கூட்டணியில் இருக்கிறார் கர்நாடகத்தில் ஆளுகின்ற அரசு காங்கிரஸ் தலைமையிலான அரசு இவருடைய செல்வாக்கை அங்கே பயன்படுத்தி அவர்களை வழிக்கு கொண்டு வந்தால் உறுதியாக காவிரி நிதி மாதாந்திர அடிப்படையில் சட்டப்படி நமக்கு அளிக்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் கிடைக்கிற ஒரு நல்ல நிலை ஏற்படும் அதற்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்தான் தீவிர முயற்சி எடுக்க வேண்டும் என்பதால் மீண்டும் இது நீதிமன்றத்திற்கு சென்றால் தான் அது போய்கொண்டிருக்கும் நமக்கு வேண்டிய நீர் கிடைப்பது கிடைக்காது என்ற சூழ்நிலை உருவாக இருக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிறைய ஏற்கனவே பல முறை அறிக்கையின் அரசுக்கு நான் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறேன் சாதாரண மனிதன் கூட சுதந்திரமாக செயல்பட முடியாத ஒரு சூழல் இருக்கிறது கள்ளச்சாராயம் விசச்சாராயம் போதைப் பொருள் அதுவும் கல்லூரி பள்ளிக்கூடங்களின் அருகில் சாக்லேட்டின் வடிவில் போதைப் பொருள் இருக்கின்ற ஒரு அவல சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கிறது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் எதிர்காலத்தில் வருகின்ற இந்த இளைய சமுதாயத்திற்கு ஒரு கேள்விக்குறியாக இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு கற்றுக்கிடக்கிறது என்பதை தெரிவித்துக் தோல்வி குறித்து எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகி தான் ஆலோசிக்கிறார் இதன் பிறகு கட்சி அவர் வலுப்படுத்துகிறாரா அவரிடம் கேட்க வேண்டிய என்னிடம் கேட்டால் எப்படி நான் கட்சி சார் முதல் தோல்வி ஏற்பட்ட போதே நானும் அவரும் ஒன்றாகத்தான் இருந்தோம் அப்பொழுதே நான் சொன்னேன் விழாவாரியாக ஒரு மாற்ற மாவட்டமாக அழைத்து உண்மையான காரணங்களை தோல்விக்குரிய உண்மையான காரணங்களை நாம் அறிந்து புரிந்து அதை நிபத்தி செய்ய வேண்டும் என்று சொன்னோம் கேட்கவில்லை தொடர்ந்து புரட்சி தலைவராக இருந்தாலும் சரி புரட்சி செய்யும் அம்மாவளவர் தோல்வி ஏற்படும் ஒரு தேர்தலில் அடுத்த தேர்தலில் அதை தூக்கி நிறுத்தி வெற்றி பெறுவார்கள் அதுதான் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய புரட்சி தலைவர் புரட்சி செய்யும் அம்மாவுடைய வரலாறு அந்த வரலாறு இன்றைக்கு இல்லை அதுக்கு காரணம் யார் என்பது உங்களுக்கு நல்லா தெரியும் சார் அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து படுகொலை ஒரு கேள்வியும் சொன்னீங்க முடிஞ்சு சார் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் தொடர்ச்சியா அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் சென்னை ஆகட்டும் மதுரை ஆகட்டும் அடுத்தடுத்து கொலைகள் நடந்துட்டு இருக்கு ஸோ அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இன்மையான சூழ்நிலை இருக்கா தமிழகத்துல அரசியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு கொலைதான் என்ற தீர்வு அகற்றப்பட வேண்டும் துடைத்து எரியப்பட வேண்டும் அதற்கென்று மக்கள் மன்றம் இருக்கின்றது தேர்தல் இருக்கிறது அதில் சென்று கொள்ள வேண்டும் இது மனித உயிர்களை பள்ளி வாங்குவது என்பது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அது அரசின் கைங்க இருக்கிறது